பாரத்தோடு ஜெபி. இந்த உலகத்தில் ஆன்மாக்கள் நசிந்து கொண்டு அழிந்து கொண்டு இருக்கிறார்கள். இயேசுவை அறியாமல் பாவத்திலும் சாபத்திலும் தீய பழக்க வழக்கங்களும் விழுந்து எழ முடியாமல் இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் யார்? மக்களுக்காக உபவாசம் இருப்பவர்கள், உபவாசம் இருந்து ஜெபிப்பவர்கள் யார்? பாரத்தோடு கண்ணீரோடு ஜெபிக்கிறவர்கள் எங்கே? முழங்காலில் இருந்து ஜெபித்து மக்களை காப்பாற்றுபவர்கள் எங்கே என்று ஆண்டவர் தேடுகின்றார். விடுதலை பயணம் பதினேழாவது அதிகாரத்திலே பார்க்கின்றோம். அங்கு மோசே மக்களுக்காக ஜெபிக்கிறார். அவர் மலையிலே முழந்தாள் படியிட்டு கரங்களை உயர்த்தி இஸ்ரேல் மக்களுக்காக ஜெபிக்கின்றார். யோசுவா போரிடுகின்றார். அப்பொழுது யோசுவா வெற்றி பெற வேண்டும், இஸ்ரேல் மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று என்று அவர் ஜெபிக்கிறார். ஆக தன்னுடைய முழங்காலை ஆண்டவருக்கு கொடுத்தார், தன்னுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு கொடுத்தார், தன் கரங்களை ஆண்டவருக்கு கொடுத்தார். முழு உள்ளத்தோடும் முழு இருதயத்தோடும் அவர் ஜெபித்தபடியினால் இஸ்ராயேல் மக்கள் வெற்றி பெற்றார்கள். அதே போலத்தான் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பிள்ளைகள் காப்பாற்றப்பட வேண்டும். நீங்கள் செய்கிற வேலையிலே டீச்சராக இருக்கலாம், அப்பொழுது ஸ்டூடெண்ட்ஸ் காப்பாற்றப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும். அல்லது உங்கள் ஊழியத்திலே மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும். எங்கு வேலை செய்கிறீர்களோ அங்கு மக்கள் ரட்சிப்பு அடைய வேண்டும் என்று நாம் முழங்காலில் இருந்து ஜெபிக்க வேண்டும். நம் இருதயத்தை ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். பாரத்தோடு மோசேயை போல நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார். ஆண்டவர் மக்களை ரட்சிக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் எங்கே என்று தேடுகிறார். ஐயோ, இதோ இந்த சகோதரர் குடிப்பழக்கத்தில் இருக்கிறாரே, ஐயோ இவரை நான் காப்பாற்ற ஆசைப்படுகிறேன், ஆனால் இவருக்காக ஜெபிக்கிறவர் எங்கே என்று தேடுகிறார்.
ஐயோ, இந்த சகோதரி பாருங்கள் தீய பழக்கத்துல விழுந்திருக்கிறார், ஐயோ இந்த சகோதரியை காப்பாற்ற வேண்டும், இவருக்காக ஜெபிக்கிறவர் எங்கே என்று ஆண்டவர் தேடுகிறார். வாலிப பெண்கள், வாலிப பிள்ளைகள், வாலிபர்கள் தீய பழக்கத்துல விழுந்து கொண்டிருக்கிறார்கள், இவர்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் எங்கே, நான் இவர்களை காப்பாற்ற விரும்புகிறேன் என்று ஆண்டவர் தேடுகின்றார். மார்க் நற்செய்தியிலே பார்க்கிறோம். மார்க் இரண்டாவது அதிகாரத்திலே அங்கு ஒரு முடக்குவாதம் பெற்றவன் பல வருடங்களாக எழ முடியாமல் இருக்கின்றான். அப்பொழுது ஒருவர் பார்க்கின்றார், பாவம் இந்த மனுஷன் பாவம் எவ்வளவு காலம்தான் இவ்வளவு இப்படி படுத்த படுக்கையா இருப்பார், இவருக்கு ஒரு விமோச்சனம் வராதா, இவருக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதா, இவர்கிட்ட இவரை இயேசுகிட்ட கொண்டு போனா இவருக்கு ஒரு விடிவு காலம் இப்ப கிடைக்கும் அப்படின்ட்டு அவருக்கு ஒரு எண்ணம் வந்தது. அப்ப இன்னும் இவரை தூக்கிட்டு போனோம்னா நாலு பேர் வேணுமே, கட்டலோட தூக்கிட்டு போனா நாலு பேர் வேணும், இன்னும் மூணு பேர் யார் யார் என்று அவர் போய் கேட்டிருப்பார். ஐயா வாயா தூக்கிட்டு போலாம், ஐயா நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க என்று கேட்டிருக்கலாம். நிறைய பேர் ஐயா எனக்கு வேலை இருக்குதுயா, எனக்கு வேலை இருக்குது என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த ஒருவர் பாரத்தோடு கேட்டிருந்திருக்கலாம். பாரத்தோடு இவரை தூக்கிட்டு போவோம், ஏசப்பாட்ட கொண்டு போலாம் அப்படின்ட்டு ஒரு மூணு பேர்த்த பிடிச்சு அவரின் கட்டலோட தூக்கிட்டு வர்றாங்க. நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போனா ஏசப்பா அந்த வீட்டுல, பேதுரு வீட்டுல ஏசப்பா இருக்கிறாரு. அங்க பார்த்தா ஒரு தடை வருது. வீடு ஃபுல்லா ஆட்கள் இருக்கிறாங்க, உள்ள கொண்டு போக முடியல. என்ன செய்யறது, ஐயோ இவ்வளவு தூரம் கொண்டு வந்து உள்ள கொண்டு போக முடியாம போச்சே, ஆ இவனுடைய நிலைமை அவ்வளவுதான், இவன் இப்படித்தான் சாகரம் இருக்குது, இவனுக்கு கர்மா அப்படித்தான் என்று ஒரு வேளை பேசியிருக்கலாம், ஒருவேளை சோர்வு சோர்வடைந்திருக்கலாம். ஆனால் அந்த நாலு பேரு திரும்பவும் விசுவாசத்தோடு இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டோம், எப்படியாவது இவரை இயேசுகிட்ட கொண்டு போனா இவனுடைய வாழ்வு மாறும், இவனுடைய நிலைமை மாறும், சந்தோஷத்தை பெறுவான், ஆரோக்கியத்தை பெறுவான் என்று அவர்களுக்கு ஒரு யோசனை வந்தது. வீட்டு மேல கூரையில ஏறி பாருங்க, அவங்களுக்கு எப்படி யோசனை வந்திருக்குது பாருங்க. அந்த கூரையில் கூரையை எடுத்து அந்த நாலு பேரும் கைத்த கட்டி இயேசுவுக்கு முன்பாக அப்படியே மெதுவா இறக்குறாங்க.
அப்ப எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க, மக்கள் எல்லாம், யாரா இது, என்னடா இது, என்ன இந்த கட்டளை யார் இருக்குது அப்படின்ட்டு அந்த கட்டளை தான் எல்லாரும் பாக்குறாங்க, மனுஷங்க எல்லாம். அந்த முடக்குவாதம் முற்றவனை அப்படியே பாக்குறாங்க. ஆனா ஏசப்பா யாரு பார்த்தாருன்னா அந்த நாலு பேருடைய விசுவாசத்தை பாக்குறாரு. அந்த நாலு பேரு மேல கயிறை கயிறை கட்டி இறக்குனாங்க பாருங்க, அவர்களை மேல் நோக்கி பார்க்கிறார், அவருடைய விசுவாசத்தை பார்க்கிறார், அவருடைய முயற்சியை பார்க்கின்றார், அவர்கள் எடுத்த அந்த காரியத்தை பார்க்கின்றார், அவருடைய விசுவாசத்தை பாராட்டுகின்றார். ஆக அந்த நாலு பேருடைய விசுவாசத்தை பார்த்து தான் இந்த சகோதரரை பார்த்து, உன்னுடைய பாவங்கள் மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லி அவருக்கு ரட்சிப்பு என்கின்ற பாக்கியத்தை கொடுக்கிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாலு பேர் எப்படி அந்த முடக்குவாதன் முடக்குவாதம் முற்றவரை தூக்கிட்டு ஏசப்பாட்ட போனாங்களோ, நாமும் செய்ய வேண்டிய காரியம் இதுதான். முடக்குவாதத்தை விட கொடிய நோய் பாவம் என்கின்ற நோயிலே விதவிதமான பாவங்களிலே விழுந்து எழ முடியாமல் இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். முக்கியமா குடி பழக்கம், எங்கு பார்த்தாலும் சாத்தான் குடி பழக்கத்தினால எல்லாரும் கட்டி வச்சிருக்கிறான், படுத்த படுக்கையாக்கி வச்சிருக்கிறான், எழ முடியாம. இங்கு ஒவ்வொரு ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு குடிகாரன், கிராமங்கள்ல குடி, எங்கு பார்த்தாலும் குடி குடி, விபச்சாரம், போதை பழக்க வழக்கங்கள், இன்னும் திருடுவது, கொலை செய்வது, இப்படிப்பட்ட பாவங்கள். ஆக இப்படிப்பட்ட மக்களை நாம் ஏசப்பாவிடம் கொண்டு வர வேண்டும். அவர்களுக்காக நாம் முழந்தாள் படியிட்டு பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும், கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும். எனக்கு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக, இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஒரு கனவு வந்தது. அந்த கனவு என்னன்னா, ஏராளமான மக்கள் ஏராளமான மக்கள் ஒரு பெரிய ஒரு கட்டடத்துக்குள்ள போறாங்க. ஒரு பெரிய கட்டடத்துல போறாங்க. போன ஒரு சில நிமிடங்களுக்கு அப்புறம் பார்த்தா அப்படியே ஒவ்வொருத்தரும் கீழே விழுந்து சாகுறாங்க. அது என்ன அர்த்தம்? அது தற்கொலை. எல்லாரும் தற்கொலை பண்ணிட்டு அப்படியே விழுகிறாங்க ஒவ்வொருத்தரா. அத கனவை பார்த்து ஒரு எனக்கு ஒரே புல்லரிச்சிருச்சு, என்னடா இது?
ஒரு வீட்டுல நான் ஒரு வீட்டுல பார்த்தா ஒரு இளைஞன், அதே அந்த கூட்டத்துல ஒரு இளைஞன் வந்து இருக்கிறான். ஆனா அவங்க வீட்டுல எல்லாம் ஏற்பாடு பண்றாங்க, இவன் சாக போறான் அப்படின்ட்டு. அந்த அந்த ஃபியூனரல் ஃபியூனரலுக்காக ரெடி பண்றாங்க. சாகறதுக்கு முன்னாடியே எல்லாம் ரெடி பண்றாங்க. மாலை வாங்குறது, அந்த இது எல்லாம் ரெடி பண்றது பண்றாங்க. எல்லாம் இப்போ அந்த கனவுல பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு வேதனை. அப்ப காலைல தான் மெசேஜ் போட்டேன், ஜெபம் பண்ணுங்க அந்த மாதிரி அப்படின்ட்டு. ஆக தற்கொலையின் ஆவி, சாத்தான் தற்கொலையின் ஆவியை கொண்டு வர்றான். இது சாதாரணமாயி இப்போ ஆயிருச்சு. அந்த காலத்துல எங்கேயோ ஒரு தடவை எங்கேயோ ஒரு ஒண்ணு கேள்விப்படுவோம். ஆனா இப்ப சர்வ சாதாரணமா நடக்குது. ஆக அன்பார்ந்தவர்களே, நாம் பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும், கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும். மக்கள் நரகத்திற்கு செல்லக்கூடாது, மக்கள் பரலோக வாழ்வை இழந்து விடக்கூடாது, எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும். மோசேயை போல, அந்த நாலு மனிதர்களைப் போல நாம் மக்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். அதான் ஆண்டவர் இயேசு எதிர்பார்க்கின்றார். ஆக ஒரு வீட்டுல ஒரு குடும்பத்துல ஒரு அம்மாட்ட கேட்டேன், அம்மா எதுக்கு ஏன் உங்க வீட்டுக்காரர் இவ்வளவு இப்படி குடிச்சிட்டு இருக்கிறாரே, ஜெபம் பண்ணலாம், ஒரு நாளைக்கு உபவாசம் ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அவர் எங்க திருந்த போறாரு, நீங்க எதுக்கு ஜெபம் பண்றீங்க, உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. பாத்தீங்களா, ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை. கண்டிப்பா அவர் மாறுவாரு, ஜெபம் பண்ணலாம் என்று சொல்ல சொல்லலாம். உங்க பிள்ளை ஏமா அப்படி குடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ஜெபம் பண்ணலாம், அவன் எங்க திருந்த போறான். இப்படியாக ஒரு விசுவாசம் இல்லாத வார்த்தைகள். ஜெபிக்கிற குடும்பம் இருந்தா ஆமா கண்டிப்பா மாறுவார், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று விசுவாச வார்த்தைகளை சொல்ல வேண்டும். விசுவாசத்தோடு நாம் இருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். எப்படிப்பட்ட பாவத்திலே விழுந்தவராக இருக்கலாம், தீய பழக்கத்தில் இருப்பவராக இருக்கலாம், ஜெபத்தினால் முடியாதது ஒன்றும் இல்லை. நாம் தொடர்ந்து ஜெபிப்போம், தொடர்ந்து கண்ணீரோடு மன்றாடுவோம். நாம் நம்ம ஆஹ் இழந்து நம்முடைய நம்பிக்கை இழந்து விடக்கூடாது, சோர்ந்து போய்விடக்கூடாது. ஏசப்பா அப்படித்தான் அவர் ஜெபிக்கிறார் பாருங்க. இப்படி ஆஹ் எபிரேயர் அஞ்சு ஏழுல எப்படி ஜெபிக்கிறார்னா, அவர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். அவர் கொண்டிருந்த இறைப்பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு கடவுள் அவருக்கு செவி சாய்த்தார். ஆக கண்ணீர் சிந்தி மன்றாடினார். நாமும் கண்ணீர் சிந்தி மன்றாட அந்த உலகத்துக்காக, உலக மக்களுக்காக, நாம் எந்த அளவுக்கு நம் தேசத்திற்காக ஜெபிக்கிறோமோ நம் குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
நம்முடைய தேசத்துல பாருங்க, எவ்வளவோ தீமைகள் நடக்கிறது. அதையெல்லாம் நாம பார்த்து நாம ஜெபிக்க வேண்டும். நியூஸ் பேப்பர்ல பாக்குறோம், ஐயோ கொலை, கொள்ளை, கற்பழிப்பு மற்றும் இன்னும் ஆஹ் தீய காரியங்கள் நடக்கிறதெல்லாம் பார்க்கிறோம், நியூஸ்ல கேட்கிறோம். அதை பார்த்துட்டு அதை கேட்டுட்டு சும்மா இருந்துடக்கூடாது. அதற்காக நாம் ஜெபிக்க ஜெபிக்க வேண்டும். அதைத்தான் நமக்கு ஆண்டவர் அப்படி அதை பார்க்க வைக்கிறார், கேட்க வைக்கின்றார். யோவான் நற்செய்தி அஞ்சாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். அங்கு ஏசப்பா ஒரு திருவிழாவுக்கு போறார். ஏச யோவான் அஞ்சு ஒண்ணுல யூதர்களின் திருவிழா ஒன்று வந்தது. அப்ப இயேசு அங்க போறாரு, திருவிழாவுக்காகத்தான் போறாரு. ஆனா அங்க போன உடனே அவருடைய மனது, இருதயம் ஒரு ஒருவரிடம் போகின்றது. முப்பத்தி எட்டு வருடங்களாக எழ முடியாமல் படுத்த படுக்கையாக இருந்த ஒரு மனிதர் அவரிடம் செல்கின்றது. ஐயோ, இந்த மகன் இப்படியாக இருக்கிறாரே, ஐயோ எவ்வளவு காலம்தான் எழ முடியாமல் இருப்பார், எவ்வளவு காலம்தான் இந்த வாழ்வு நிலைமை, இவருக்கு இன்று நான் விடுதலை கொடுக்க வேண்டும் என்று அங்கு சென்று அவரோடு பேசுகிறார். ஐயா, நலம் பெற விரும்புகிறீரா என்று கேட்டவுடனே அந்த சகோதரர் சொல்லுகிறார், ஐயா தண்ணீர் கலங்கும் போது என்னை, ஆஹ் யோவான் அஞ்சு ஏழு, ஐயா தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆள் இல்லை, நான் போவதற்குள் வேறு ஒருவரை இறங்கி விடுகிறார், என் உடல் நலம் என்று உடல் நலமற்றவரிடம் கூறினார். ஆக தன்னுடைய நிலைமையை சொல்லுகிறார். ஆக இயேசுவிடம் பரிவு கொண்டு எழுந்து உம்முடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். உடனே அந்த மனிதர் நலமடைந்து தம்முடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்தார். ஆக அவர் அந்த படுக்கை இருக்கிறார், எழ முடியல. அப்படி அந்த எழ முடியாமல் இருப்பது என்ன என்பது ஒரு பாவம் என்கின்ற ஒரு நிலைமையிலே மக்கள் இருக்கலாம். எழ முடியாமல் தீமையான காரியங்கள், பழக்க வழக்கங்கள் விழுந்திருக்கலாம், எழ முடியாமல் இருக்கலாம். நாம் அவர்களுக்கு ஜெபம் என்கின்ற உதவியை கொடுத்து எழுப்பி விட வேண்டும். எழு, இனி இந்த பாவம் வேண்டாம், இந்த தீமை தீமையான பழக்கங்கள் வேண்டாம், எழுந்து வா என்று இயேசு எவ்வாறு எழுப்பினாரோ நாமும் எல்லோரும் இயேசுவிடம் கொண்டு கொண்டு வர வேண்டும்.
எழு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போ, திரும்ப அங்க படுத்துறாத, திரும்ப படுக்கை அங்கேயே விட்டுட்டு போ போனா திரும்ப அங்கேயே படுத்துக்குவான்ட்டு என்ன சொல்றார் இயேசு? படுக்கை எடுத்துக்க, வீட்டுக்கு போ, வேற எங்கும் போகாத என்று சொல்லி அனுப்புகிறார். ஆக நாமும் இப்படிப்பட்ட ஒரு ஊழியம் செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு நாம அதிக அதிகமாக ஜெபிக்கின்றோமோ நம் குடும்பத்தை ஆண்டவர் நிறைவாக நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமன் பார்ந்தவர்களே, இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர் ஆன்மாக்களை ரட்சிப்பதுதான் அவருக்கு முக்கியமான வேலை. மக்களை ரட்சிக்க வேண்டும், பரலோகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், அதுதான் முதலாவதான காரியம். இரண்டாவது தான் சுகமளிக்கின்ற வேலை, இரண்டாவது தான். ஆக முதலாவது காரியம் ரட்சிப்பு, ரட்சிப்பு, ரட்சிப்பு. பாவத்தை விட்டு வெளியே வா, பாவத்தை விட்டு விடு. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், மாறாக அதை அறிக்கையிட்டு விட்டு விட்டு விடுகிறவனோ வாழ்வு பெறுவான் என்று இறைவார்த்தை கூறுகிறது. ஒரு வீட்டுக்கு இரண்டு திருடர்கள் ஆஹ் போறாய போறார்கள் போகின்றார்கள். அந்த ரெண்டு திருடங்களும் வீட்டுக்குள்ள புகுந்து கொள்ளை அடித்து கொண்டிருக்கும் பொழுது போலீஸ் அந்த தெருவுல ஆஹ் இந்த விசில் அடிச்சுக்கிட்டு வர்றாங்க. விசில் அடிச்சுட்டு வரும்போது இந்த வீட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க, எந்த வீட்டுக்குள்ள புகுந்தாங்களோ. அப்ப அந்த கேட்டு திறந்திருக்கிறது. அந்த கேட்டு தட்டி, ஓ வீட்டுல யாரு இருக்கா, திருடங்க இந்த வீட்டுக்குள்ள வந்தாங்களா என்று அந்த போலீஸ்காரங்க ரெண்டு பேரும் கேட்கறாங்க. அப்ப அந்த உள்ள இருக்கிறவங்க கணவன் மனைவி என்ன செஞ்சாங்க, இந்த திருடங்களை பார்த்த உடனே அவங்கள காப்பாத்துறதுக்காக, இங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க, போலீஸ் வந்துட்டாங்க, நீ உள்ளே இருங்க, பத்திரமா இருங்க, நான் போலீஸை அனுப்பிச்சு வச்சுட்டு வர்றேன்ட்டு வந்து சொல்லி போலீஸ் வந்து பேசுறாங்க. ஐ உள்ள திருடங்க வந்தாங்களா? ஐயோ இல்ல இல்ல இங்க உள்ள வரல. அப்புறம் கேட்டு திறந்துருக்குது, ஐயோ நான் தான் மறந்துட்டேன் போட்டுறதுக்கு, சரி பாத்துருங்க, திருடங்க வந்திருக்காங்க என்று உங்களுக்கு நியூஸ் வந்திருக்குது, பாத்துருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரங்க போயிட்டாங்க. அப்ப அந்த வீட்டுக்கு அந்த வீட்டு தலைவர் உள்ள போய், நீங்க பத்திரமா இருக்கீங்களா? சரி பத்திரமா இருங்க, உம் அதுக்கப்புறம் போலாம் அப்படின்னு சொல்லி பத்திரமா உள்ள அந்த ரூமுக்குள்ள வைக்கிறார்.
அப்ப அந்த திருடங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு. என்ன சந்தேகம்? ஓ, போலீஸ்காரனோட ஏதாவது ஒப்பந்தம் பண்ணியிருப்பான் நம்மளை காட்டி கொடுத்து கொடுக்கறதுக்கு, இல்லாட்டி சும்மாவா அந்த மாதிரி என்னைய நம்மளை காப்பாத்துவான், சரி ஏதோ பிளான் பண்றான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த திருடங்க என்ன செஞ்சாங்கன்னா, உள்ள வீட்டுக்குள்ள இருக்க தங்கம் பணம் எல்லாத்தையும் திருடிக்கிட்டு இந்த கணவனை குத்துனா கத்தியால குத்தி கொன்னுட்டான். அப்புறம் அந்த மனைவி தடுக்க வந்த மனைவியும் குத்தி கொன்னுட்டு அதை தூக்கிட்டு ஓடிட்டாங்க. பாத்தீங்களா? அதே போலதான் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், மாறாக அதை அறிக்கையிட்டு விட்டு விடணும். அப்பவே போலீஸ்காரன் வந்து கே கேட்ட பொழுது சொல்லியிருக்கலாம் இல்லையா, ஆ இங்கதான் இருக்கிறாங்க, பத்து புடிச்சிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆக மறைச்சு வச்சாங்க. கடைசியில பார்த்தா அவர்களே கொல்லப்பட்டாங்க. அதே போலத்தான் பாவம் என்கின்ற அந்த தீமையை நம் உள்ளத்திலே மறைக்க கூடாது. அதை அறிக்கையிட வேண்டும், சொல்லிவிட வேண்டும். இல்லை என்றால் அது நம்மை கொன்றுவிடும், நம் வாழ்வை நாசமாக்கி விடும். ஆக இப்படியாக பாவத்தில் இருக்கிற நாமும் நாமும் ரட்சிக்கப்பட வேண்டும். மக்களையும் ரட்சிப்பு வழியிலே நாம் நடத்த நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபம்தான் நமக்கு முக்கிய ஆயுதம். அதான் விவிலியத்திலே இயேசு அதான் எங்க போனாலும் சமாரிய பெண்ணை அவர் அவர் பேசி இறைவார்த்தை கொடுத்து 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 அவர் தீமையான வாழ்வு வாழ்ந்த அந்த சமாரிய பெண்ணை ரட்சிக்கின்றார். ஐந்து கணவர்களோடு வாழ்ந்த அந்த பெண்ணை பரிசுத்தமாக்குகிறார். அவரை ஒரு ஊழியக்காரியாக, இறைவார்த்தை எல்லோருக்கும் போதிப்பவராக, அவரோடு அவர் மூலமாக பெரிய ஒரு ஒரு எழுப்புதலை கொண்டு வர கொண்டு வர அவரை மாற்றுகின்றார் ஒரு பெண்ணை. அதான் இயேசு செய்கின்ற ஒரு அற்புதம். அதே போல உம் மேரி மகதலின் மரியா, அவர் அதிகாலையிலே இயேசுவை தேடிச் செல்லுகின்றார், கல்லறைக்கு தேடிச் செல்லுகின்றார். மாறாக காரணம் இயேசுவின் அன்பை சுவைத்தார், இயேசுவின் அன்பை சுவைத்தார். ஆக முதல் முதலாக உயிர்த்த ஆண்டவரை பார்க்கின்ற ஒரு பெரிய பாக்கியத்தை பெறுகின்றார். ஆக இப்படியாக நாம் ஆஹ் இயேசுவை போல ஜெபித்து எல்லோரையும் ரட்சிப்பு வழியிலே நடத்த ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். ஹalleluya, praise the Lord. Hallelujah, hallelujah. ஆக விவிலியத்திலே பார்க்கின்றோம், மத்தேயு நற்செய்தி ஏழு ஏழிலே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறப்ப திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. ஆக யார் யார் உங்க வீட்டுல எந்தெந்த தீய பழக்கத்துல இருக்கிறாங்களோ எழுதி வைங்க. எழுதி ஒரு டைரியில் எழுதி, ஆண்டவரே ரட்சியும், ஆண்டவரே என் பெற்றோரை ரட்சியும், காப்பாற்றும், என்னுடைய சகோதரரை காப்பாற்றும், சகோதரியை காப்பாற்றும், பிள்ளைகளை ரட்சியும், அந்த தீய பழக்கத்திலிருந்து விடுதலை தாங்கப்பா ஆண்டவரே. உங்களுக்கு தெரிஞ்சவங்க பேரை எழுதுங்க. யார் யார் தெரிஞ்சவங்களோ அல்லது உங்களுடைய மாணவர்களாக இருக்கலாம் அல்லது உறவினர்களாக இருக்கலாம், எல்லோருக்காகவும் எழுதி ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரிடத்தில் தெரியப்படுத்தும் பொழுது ஆண்டவர் அவர்களை தொடுவார், அவர்களுடைய வாழ்வை மாற்றுவார், அவர்கள் இயேசுவின் பக்கம் வருவார்கள். மோனிகா என்கின்ற சகோதரி ஜெபித்தார். தன்னுடைய மகன் மனம் மாற வேண்டும் என்று பதினெட்டு வருடங்களாக ஜெபித்தார் ஜெபித்தார். அகஸ்டின் கடைசியாக மனம் மாறினார். தீமையான வாழ்வு வாழ்ந்தவர், குடிப்பழக்கம், விபச்சாரம், எல்லா தீய பழக்கத்திலும் விழுந்த அவர் மனம் மாறியது மட்டுமல்ல, அவர் ஆண்டவர் வல்லமையாக அவருடைய பெயரை பயன்படுத்தினார். தியாலஜி, பிலாசபி, அவருடைய புஸ்தகங்களை கண்டிப்பாக குருக்களாக ஆகிறவர்கள் எல்லோரும் கண்டிப்பாக படிக்க வேண்டும். அப்படியாக ஞானம், ஏராளமான ஞானத்தை பெற்றார். ஆக அன்பார்ந்தவர்களே, முக்கியமாக உங்கள் குடும்பம் ரட்சிக்கப்பட ஜெபியுங்கள். முக்கியமாக உங்கள் உறவினர் ரட்சிக்கப்பட ஜெபியுங்கள். மோனிகாவை போல, மோனிகாவை போல சின்ன தெரசம்மா கான்வென்ட்ல இருந்தாலும் சிறைசாலை சிறைசாலையில் இருக்கிற அந்த மக்கள் ரட்சிக்கப்பட ஜெபித்தார்கள். அப்படி ஜெபிக்கும் பொழுதுதான் ஒரு சிறை கைதி தூக்கு தண்டனைக்கு போகும் பொழுதும் போறதுக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டார். என் பாவங்களை மன்னியும் ஆண்டவர் என்று அந்த சிலுவையை பிடிச்சுக்கிட்டு கதறி அழுது அப்புறம் சந்தோஷமா தூக்கு மேடைக்கு சென்றார். நான் பரலோகத்துக்கு போறேன் என்று. அதான் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தோஷம். நாம் ரட்சிக்கப்படும் பொழுது மரணம் வந்தாலும் சந்தோஷமா நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியும். சமாதானத்தோடு நாம சாக முடியும். இப்பொழுது நாம மரணம் வந்து இப்பொழுது நம்மை மரணம் தேடி வருகிறது, நாம சாக போறோம். யார் யாரு சமாதானமா சந்தோஷமா போறதுக்கு ரெடியா இருக்கிறோம்? நம்ம தயாரா இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்கணும். ஐயோ இல்லை இல்லை என்று சொன்னால் அப்ப எது தடுக்குது? ஏதோ ஒரு பா பழக்கம் இல்லையா? ஏதோ பாவம் இருக்கிறது, ஏதோ ஒரு தடை இருக்கிறது. அதை இப்பவே எடுத்து தூர தூக்கி போடணும். எனக்கு இது வேண்டாம் என்று தூர தூக்கி போட வேண்டும். தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரமும் பரலோகத்திற்கு செல்ல, மரணத்தை எதிர்கொள்ள தயாராக நாம் இருக்க வேண்டும்.
அப்பொழுதுதான் நாம் மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு நாம் சாக முடியும். ஒரு புனிதை மரணிக்கும் பொழுது சிரித்து கொண்டே மரணித்தார். அவருடைய ம அவருடைய அந்த ஆஹ் உடலை பார்க்கும் பொழுது கூட முகம் சிரித்த முகமா இருக்கும். அந்த பேரு மறந்துருச்சு யாருன்ட்டு அந்த புனிதை. ஆக அப்படி நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு செல்ல நம்மையே நாம் கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஹalleluya, praise the Lord. ஆக மோசே நமக்கு நல்ல உதாரணமாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல உதாரணமாக இருக்கிறார். பவுலடியார், பேதுரு மக்களுக்காக ஜெபித்தார்கள். மக்களை ஆண்டவர் பக்கம் கொண்டு வந்தார்கள். பெரிய ஒரு எழுப்புதலை கொண்டு வந்தார்கள் தொடக்க திருச்சபையிலே. ஸ்தேவான் மரணிக்கும் பொழுது சாவதற்கு முன்பாக அவர் முழந்தாள் படிட்டு ஜெபித்தார். ஆண்டவரே, இவர்களை மன்னியும், இவர்களை ரட்சியும் என்று ஜெபம் பண்ணினார். அதனால்தான் அவர் சாவதற்கு முன்பாக மக்களை பார்க்கல, கல்லெறிபவர்களை பார்க்கவில்லை, மாறாக பரலோகத்தை பார்த்தார். பரலோகத்திலே இருக்கிற இயேசுவை பார்த்தார், தேவ தூதர்களை பார்த்தார். நாமும் அப்படி மக்கள் நம்மை ஆஹ் காயப்படுத்தினார்களே, நம்மை கேலி செய்தார்களே, நமக்கு தீமை செய்தார்கள் என்று பார்க்காமல் எப்பொழுதும் பரலோகத்தை பார்க்க வேண்டும், தேவனை பார்க்க வேண்டும், மக்களுக்காக மன்றாட வேண்டும். அதுதான் பெரிய ஒரு ஊழியம். எல்லா ஊழியத்தையும் விட பெரிய ஊழியம் மக்களுக்காக ஜெபிக்கிற ஒரு காரியம். ஆபிரகாம் ஜெபித்தார், சோதோம் கொமோரா பட்டணத்திற்காக ஜெபித்தார். அவருடைய தம்பி மகன் லோத்து, அவருடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டது. மனைவியை தவிர லோத்து அவருடைய இரண்டு மகள்கள் காப்பாற்றப்பட்டார்கள். மற்ற எல்லோருமே அழிந்து போனார்கள். ஆக நாம் அன்பார்ந்த சகோதர சகோதரி, நம்முடைய இந்தியா தேசத்திற்காக அதிக அதிகமாக ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் நம்ம கடைசி காலத்துல வந்திருக்கோம். எப்பொழுது இரண்டாம் வருகை வரும் தெரியாது, இயேசப்பா எப்ப வருவார்னு தெரியாது. ஆனா எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். மக்கள் அதே போல தம்மே தாம் தயாரி தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எவ்வளவு அதிக அதிகமாக ஜெபிக்கிறோமோ அப்போ ஒரு நாள் ஆண்டு கணக்கு கேட்பார், எத்தனை மக்களுக்காக ஜெபிச்ச, எத்தனை மக்களை கொண்டு வந்த என்று கணக்கு கேட்பார். அப்ப நம்ம என்ன சொல்ல போறோம்? நீ மட்டும் வந்தையா? அப்புறம் உங்க பிள்ளைங்க எங்க, உங்க கணவர் எங்க, உங்க மனைவி எங்க, உங்க பெற்றோர் எங்க, உங்க ஊர் மக்கள் எங்க, உங்களுடைய நாட்டு மக்கள் எங்க என்று ஆண்டவர் கேட்பார். ஆக நாம் எல்லோருக்காகவும் ஒருவரை கூட விட்டுறாம நாம ஜெபிப்போம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லோரும் கண்களை மூடி ஜெபிப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி ஏசப்பா. நாங்கள் எங்கள் நேரத்தை வீணாக்கி இருக்கிறோம் அப்பா. ஜெபம் பண்ணாமல் தேவையில்லாததை நாங்கள் பார்த்து, தேவையில்லாத பேசி, தேவையில்லாத காரியங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். எங்களை மன்னியும், மன்னியும், மன்னியும் ஏசப்பா. ஆண்டவரே, இனி வரும் நாட்களிலே இனிமேலாவது நாங்கள் நன்றாக ஒழுங்காக ஆண்டவரே ஜெபித்து ஆன்மாக்களை ரட்சிக்க உதவி செய்தருளும் ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் பாவங்களை மன்னியும், தெரிந்தோ தெரியாமல் செய்த பாவங்களை மன்னியும், மக்களுடைய பாவங்களை மன்னியும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மக்கள் மீது இரக்கம் காட்டுவீராக. நினிவே மக்களை காப்பா, நினிவே மக்கள் மீது இரக்கம் காட்டினீரே, அதே போல எங்கள் மக்கள் மீது இரக்கம் காட்டுங்கப்பா ஆண்டவரே. ஆசீர்வதிங்க இயேசுவே. உமக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, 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 ஆலேலூயா, அல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, நல்லவரே, வல்லவரே, போதுமானவரே. ஒவ்வொரு குடும்பத்தை ரட்சிங்கப்பா, ரட்சிங்கப்பா. இளம் வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா இயேசுவே. போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை ரட்சியும் ஆண்டவரே. குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களை ரட்சியும் ஆண்டவரே. இயேசுவே, பாவத்திற்கு அடிமையானவர்களை ரட்சியும் ஆண்டவரே. எங்கு விழுந்திருக்கிறார்கள் அங்கு அவர்களை எ- எழும்ப பண்ணுங்கப்பா, எழும்ப பண்ணுங்க ஆண்டவரே. இயேசுவே, மீண்டும் விழுந்து விடக்கூடாது ஏசப்பா. இரக்கம் காட்டுங்க, இரக்கம் காட்டுங்க, இரக்கம் காட்டுங்க. மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க. எல்லா தீமைகள் விலகட்டும். தீமையை கொண்டு வருகிற சாத்தானை இயேசுவின் நாமத்தில் சபிக்கின்றோம். தீய பழக்க வழக்கங்களை கொண்டு வருகிற ஏ சாத்தானை இயேசுவின் நாமத்தில் சபிக்கின்றோம், சபிக்கின்றோம். நன்றி, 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 நன்றி இயேசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆலேலுயா, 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 ஆலேலுயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.